கிரிவல பாதையை சுத்தம் பண்றேன்றாரு. உங்களுக்காக ஸ்டார்ட் அப் இந்தியா மூலியமா, இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா மூலியமா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரேன்றாரு, வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறேன்றாரு. இதெல்லாம் இவர் பண்றாரு. பண்ணாலும் இவருக்கு வந்து மத்தியத்தில் உள்ள தொடர்புனால உங்களுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்க நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க பாருங்க, அது ஃபுல் லிஸ்ட் இருக்கு. அத்தனையும் உங்களுக்கு அவர் வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு எஃபிஷியன்டான கேண்டிடேட்டு, ஐயா மோடி அவர்கள் ஆசி பெற்ற கேண்டிடேட்டு, ஐயா பாரிவேந்தரின் ஆசி பெற்ற கேண்டிடேட்டு, கூட்டணி கட்சிகளோட இருக்கிற தலைவரோட மிக நெருக்கமா இருக்கக்கூடியவர். அவர் திட்டங்களை எடுக்கின்ற திட்டங்களை ஒவ்வொன்றும் அழகா சிறப்பா செய்து முடிக்கக்கூடியவர் அவர். அது முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பழைய கேண்டிடேட் நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதியை வந்து இந்த மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. தண்ணீர் தரேன்னு சொல்லி தண்ணீர் தரவில்லை. காலை எட்டு மணிக்கு அரசு பேருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஊர் பொதுமக்கள் பொது கோவிலில் சாலை வசதி இல்லை. குடிநீர் கிணற்றில் சரியாக செய்ய செய்யவில்லை. இந்த மாதிரி ஒரு எட்டு பாயிண்ட் கொடுத்திருக்காரு. அதை மட்டும் அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை வாய்ப்பு பணத்தை தரல. சூரிய தகடுக்கு வந்து உங்களுக்கு நிறைய நிலம் பண்ணி தரேன்ட்டு பண்ணல. நிறைய இந்த மாதிரி ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு வேட்பாளர் இருந்ததுல ஒரு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருக்காரு. நமது வேட்பாளர் வெற்றி வேட்பாளருக்கு நீங்க தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.